Karthigai Deepam சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான ப்ரோமோ வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்து தாங்க. நம்ம கார்த்தி வந்து ஆதாரத்தை எல்லாம் ஆனந்துக்கிட்ட காட்டணும்னு சொல்லிட்டு ஆனந்துக்கிட்ட ஏற்கனவே வந்து ஃபோன் அடித்து சொல்லிட்டாங்க. ஒரு பக்கம் ரியாவும் ஐஸ்வர்யாவும் தந்திரமான முறையில் திட்டம் வந்து போடலான் இருக்காங்க. என்னால் இப்போதைக்கு யோசிக்க முடியல அப்படின்னு ரியா வந்து ஐஸ்வர்யாட்ட கேட்குறாங்க. இப்போ நான் என்ன செய்யணும், நீயே சொல்லு ஐஸ்வர்யா, உன்னால தான் இந்த மாதிரி விஷயத்தை ஈஸியாக வந்து சர்வே பண்ண முடியும். சீக்கிரம் ஏதாவது ஒன்று ஐடியா பண்ணணுன்னா ஆப்போசிட்டில் மீனாட்சி இருக்கிறதா பார்த்துட்றாங்க. மீனாட்சி இங்கேருந்து தனியாக போவா, அவளை வச்சு தான் நம்ம இப்போதைக்கு கேம் விளாட முடியும். என்ன சொல்கிறேன், இதான் திட்டம்னு சொல்லி ரகசியமாக வந்து பேசுகிறாங்க. மீனாட்சி வந்து தனியாக போகிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. பின்னாடியே வந்து ஒரு கட்டையை எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க போல இருக்கு. அந்த இடத்துல நம்ம ரியாவும் ஐஸ்வர்யாவும் இப்போதைக்கு வேறு வழியே இல்லையா, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் உன் புருஷன் வந்து வந்துடுவான், அதுக்குள்ளே வந்து நம்ம மீனாட்சியை இங்கேருந்து தூக்கிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் தான் கார்த்திக் ஃபோன் அடித்து தடுக்கும். இவளும் பாவமாக தான் இருக்கா பார்க்குறதுக்கு, இருந்தாலும் நமக்கு ஒரு ஆப்ஷன் இல்லை, வேறு வழியும் இல்லை, சரி பண்ணிடலாம்னு சொல்லிட்டு மீனாட்சி மட்டும் தனித்தனியாக போகிறப்ப இந்த மாதிரி பண்ணிடுறாங்க. அப்படியே அசந்து வந்து தூங்கிடுறாங்க போல இருக்கு. அந்த இடத்துல மீனாட்சியை கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு இடத்துல வந்து கட்டி வச்சுருக்காங்க. பரவாயில்ல, கொஞ்சம் பிரச்சனையெல்லாம் ஷார்ட் அவுட் பண்ணியாச்சு. இப்போ கார்த்திக்கு உடனே ஃபோன் அடிச்சே ஆகணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ரியாவும் ஐஸ்வர்யாவும் நீ தான் பேசணும், இதுக்கு பின்னாடி வந்து நான் ஐடியா மட்டும் தான் சொல்ல முடியும், நான்லாம் ஃபோனில் வந்து பேசியெல்லாம் மாட்டிக்கலாம் முடியாது, சரியா, எனக்கா இவ்வளோ உதவி செஞ்சுருக்க, இது போதும், நானே ஃபோனில் வந்து பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, சார் இந்த வாட்டி ஆனந்த் வந்தோன்னே இந்த ஃபோட்டோ வந்து வீடியோவும் காட்டிடுங்க சார், ரியாவை சும்மா விடக்கூடாது, உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லி ஏதாவது ஒன்று பண்ணுங்க சார் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப ஆர்வமாக இருக்கீங்க, அவள் என்ன ஏமாத்தினாலும் பரவாயில்ல சார், இந்த குடும்பத்தை ஏமாற்றாமல் நீங்கள் வந்து அவளை ஐயோ பாவம்னு விட்டுட்டிங்கன்னா வேறு ஏதாவது குடும்பத்தை வந்து ஏமாற்ற வாய்ப்பு இருக்குல்ல, அதனால தான் சரிங்க பண்ணிடலாம் சிறப்பாங்கிற மாதிரி தான் கார்த்தி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனந்த் வரட்டும், அவன்கிட்ட பேசிக்கிட்டே அவன் ஒரு முடிவுக்கு வருவான், அவனே வந்து எப்படி இருந்தாலும் இந்த முடிவுக்கு வந்து வந்துருவாப்புல, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கன்னு தான் சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம கார்த்தி ஆனந்த் அப்படியே வந்து வராங்க. என்னடா கார்த்தி ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் வந்து சொல்லணுன்னே, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லும்போது, ஆமாண்ணா நீ வந்து இதை கொஞ்சம் கூட எதிர்பார்த்துருக்க மாட்டேன், நாங்கள் எத்தனை நாள் வந்து சொன்னோம், ஆனால் என்ன கையில் ஆதாரம் இல்லாமல் சொன்னோம், ஆனால் இப்போ என்கிட்ட ஒரு விஷயம் இருக்குது, அதை பார்த்தா கண்டிப்பாக உன் மனசு வந்து மாறும் தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கார்த்தி பீடிங்க போடாத, எதுவாக இருந்தாலும் டேரெக்டாக வந்து விஷயத்துக்கு வா அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஐஸ்வர்யா ஃபோன் பண்ண சொல்கிறாங்க ரியாவை. ரியா வந்து ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம கார்த்திக்கு. அதே மாதிரி ஃபோன் வருது, இரு நான் பேசிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு தனியாக வந்து போகிறாங்க. இப்போ நீ ஒரு வீடியோ வச்சுருக்கேன்னு நல்லாவே தெரியும், நான் தான் ரியா பேசுகிறேன், நீ இப்போ அந்த வீடியோ வந்து காட்டவே கூடாது ஆனந்துக்கிட்ட, என்ன நினச்சிட்டு இருக்க உன் மனசில், நான் தான் உனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தேன், மண்டபத்துக்குள்ளே நீ என்ட்ரி ஆகாத, நீ இந்த இடத்த விட்டு ஓடிட்டேன்னா கண்டிப்பாக நான் உன்னை விட்டுருவேன்னு சொன்னேன், ஆனால் என்னால் இப்போ இறக்கெல்லாம் காட்ட முடியாது, ஏன்னா நீ மீனாட்சி அன்னைக்கு இறக்கம் காட்டுறியா இல்லை இல்லை, அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நான் மட்டும் உனக்கு எப்படி காட்டுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல.
கார்த்தி, நீ இவ்வளோ பக்கம் பக்கமாக வசனம் பேசிகிட்டு இருக்க, இதெல்லாம் நான் கேட்டுகிட்டு இருக்கேன்னா என்ன அர்த்தம்? நான் உன்னை விட ப்ரில்லியண்ட்டாக வந்து மூவ் பண்ணிட்டேன்னு தானே அர்த்தம். நீ 8 அடி பாஞ்ச கார்த்தி, நான் 16 அடி பாஞ்சேன். நீ யாருக்காக இது எல்லாம் செஞ்ச? மீனாட்சியும் ஆனந்தையும் சேர்த்து வைக்கணும் தானே ஆசைப்பட்ட. இந்த வீடியோ காட்டினேன்னு வச்சுக்கேன், நிச்சயம் அவர் என்ன வீட்டை விட்டு துரத்திடுவார், மீனாட்சி ஏற்றுப்பார். ஆனால் உன் அண்ணி இப்போ எங்கே இருக்காங்கன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது, ஏய் என்ன செஞ்ச என் அண்ணியை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல கார்த்தி. அப்பன்னு பார்த்து, உன் அண்ணி வேறு எங்கேயுமே இல்லை, என்கிட்ட தான் இருக்கா. நீ மட்டும் இந்த வீடியோ காட்டினேங்கிற தகவல் மட்டும் எனக்கு தெரிஞ்சிச்சின்னு வச்சுக்கேன், அங்கே 2-3 பேர் வந்து உன்னையும் ஆனந்தையும் கண்காணிச்சுட்டு தான் இருக்காங்க. நீ இப்போ ஆனந்துக்கிட்ட ஏதாவது சொல்லி சமாளி. ஒரு வேலை என்கிட்ட நீ வீடியோ காட்டினங்கிற தகவல் மட்டும் வந்துச்சுன்னு வச்சுக்கேன், அதுக்கப்புறம் நான் என்ன செய்வேன்னு உனக்கே தெரியும் கார்த்தி. நான் ஒன்றும் அவ்வளோ நல்லவெல்லாம் இல்லை, எனக்கு இந்த ஆனந்த் இல்லைன்னா வேற ஒருத்தர் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம ரியா இதை கேட்டோன்னு வந்து பேரதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. டேய் ஃபோன் பேசுனது போதும்டா, ஏதோ ஒரு முக்கியமான விஷயம்னு சொன்னல சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம ஆனந்த் தான் இதை எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ரியா வந்து நக்கல் பண்ணுறாங்க, உன் அண்ணன் ஏதோ ஒரு விஷயத்தை கேட்கணும்னு ஆவலோடு இருக்காங்க, போய் சொல்லு கார்த்தி, நீ என்ன தகவல் சொல்கிறியோ அதை பொறுத்து தான் நீ என்ன முடிவு எடுக்க போகிற சொல்லு அப்படின்னு சொல்லி ஃபோனை வந்து வைக்கிறாங்க. கார்த்தி மட்டும் யோசிச்சு நிற்கிறாங்க.